அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சவுல் ராஜாவினுடைய வாழ்க்கையில் முதல்ல தீர்க்கதரிசியை கனவீனப்படுத்துகிறான். அடுத்தது ஆசாரியர்கிட்ட சண்டைக்கு போகிறான். 1 சாமுவேல் 22:17 வாசித்தா தெரியும். கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்லுங்கள் என்றான். ஏன் கொல்லுங்கள்னு சொல்கிறான்? முதல்ல அந்த பழக்கம் வந்துடுச்சு. முதல்ல வீட்டில் வந்து கனவீனப்படுத்துறதே வந்து வழக்கமாக இருக்கும். சில பிள்ளைகளெல்லாம் வளர்ப்பு அப்படி வளர்ப்பாங்க. தகப்பனை பரியாசம் பண்ணோம், தாயை பரியாசம் பண்ணோம், தகப்பன் சிரிப்பான், இல்லை தாய் சிரிப்பா, இல்லை வீட்டில் இருக்க பெரியவங்கெல்லாம் வந்து ஏதோ அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும். இந்த குழந்தைய யார் பக்கத்தாலும் பேசி பரிகாசம் பண்ணால் அதை நல்லா உற்சாகப்படுத்துவாங்க. வேதம் சொல்லுகிறது இந்த மாதிரிலாம் கனவீனப்படுத்தக்கூடாது. இதை ஆரம்பிக்கிறது சாமுவேல் கிட்ட பிரச்சனை ஆரம்பிச்சு. பிரச்சனை என்ன பெருசாகல, சாமுவேலுக்கு ஸ்தானம் கொடுக்கல, கனவீனப்படுத்தலை, கெட்ட வார்த்தை எதுவும் பேசலை. ஆனால் ஸ்தானத்தை நீங்கள் தள்ளி போட்டு போனாலே போதும் இல்லையா? ஆசாரியன்னு இருக்கிறான், ஆசாரியன் இல்லை வேறு ஒரு புதுசாக ஒன்று தொடர்பு ஏற்படுத்துன்றப்போ அந்த இடத்துல நீங்கள் ஸ்தானத்தை கனவீனப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். உனக்குன்னு எழுப்பப்பட்ட தலைமைத்துவத்தை விட்டுட்டு வேற எங்கேயோ போகுதுனாக்கா அது ஒரு கனவீனம் தான். அது மட்டும் போகாது, அதோடு கூட சில சகலமும் சேர்ந்து போவோம், பெற்ற கிருபையும் சேர்ந்து எழுந்துருவாங்க சில பேர். அதுதான் சொல்ல வர காரியம். இவன் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்லுங்கள் என்று துணிகரமாக பேசுகிறான். ஏன்னா சாமுவேல் இடத்துல இவனுக்கு ஆரம்பிச்சிருச்சு பிரச்சனை. ஒரு தீர்க்கதரிசி இடத்துல பிரச்சனை ஆரம்பிச்சு நான் ஒன்றும் உயிர் போல இல்லை, அதுவும் கிருபை போச்சு, அது தெரில. இப்போ என்ன நடக்குது, ஆசாரியர்களை கொல்லுங்கள்னு சொன்னான். ஏன்னா ஆசாரியர்னு என்ன செய்கிறான்னா அந்த சமூக தப்பங்களை தாவீதுக்கு கொடுக்குறான். ஒரு காலத்தில் இந்த வேட்டையாடுகிற சவுல் வேட்டையாடுகிறான், ஒரு பறவையை வேட்டையாடுற போல் வேட்டையாடுறான்னு சொல்லி தாவீதும் அவனுடைய ஆட்களும் அப்படியே மறைகிறாங்க. அப்போ பசிக்கு தேவ சமூக தப்புங்களை கொடுக்குறான் ஆசாரியன். அதோடு மட்டும் இல்லாமல் கோலியாத்தினுடைய அந்த பட்டயத்தை எடுத்து கொடுத்துட்றான். இது ஒரு பெரிய அரசாங்க சொத்து இல்லையா, அதை எப்படி நீ கொடுப்பேன்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்துடும். அது காதுக்கு. சவுல் ராஜா தானே, அந்த கொஞ்ச நேரம் பேய் வரும், கொஞ்ச நேரம் அந்த சுஸ்தாகி வரும், அப்புறம் மற்ற நேரம்லாம் நல்லா ஆவி தானே அவனுக்கு. அது எப்படியோ காதுக்கு வந்துடும். தலைமைக்கு எப்படி இருந்தாலும் காதுக்கு எது போகக்கூடாதோ அதெல்லாம் வந்துடும். எது வர வேண்டுமோ அதுவும் வரும், எது வரக்கூடாத மேட்டரும் அதுவும் வந்துடும். அதனால் அது எப்படி நீ கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவன் மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அவனை முடிச்சிடுறாங்க. ஆசாரியனை சவுல் ஏன் கொன்றான்னா காரணம் இதான். அதுக்கப்புறம் ஆசாரியனை கொண்டாச்சு, தீர்க்கதரிசிக்கு ஸ்தானத்தை கொடுக்கல, இப்படியாக போய் கொண்டிருக்கிறது. அதுதான் சொல்கிறேன், ஒரு முறை நீங்கள் குடும்பத்திலே ஒரு நல்ல ஒரு வளர்ப்பில் இல்லைன்னா பிள்ளைங்களை அடுத்தது அது மாமியார் வீட்டில் பெரிய பிரச்சனை வச்சுக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு பகையே வந்தால் கூட கூப்பிட்டு அழகாக நல்லபடியாக பேசி, அம்மா நீங்கள் வயசில் பெரியவங்க, அங்கிள் நீங்கள் வயசில் பெரியவங்க, நீங்கள் இது மாதிரி நடந்துச்சு, அதனால் நீங்கள் இங்கே இருக்கிற இடத்துல இருங்க, நாங்கள் இருக்கிற இடத்துல இருக்கிறோம், நமக்குள்ளே பிரச்சனை வேணாம், நீங்கள் நல்லா இருங்க, நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு எதுவும் தரக்கூட வேணாம், என்ன எங்ககிட்ட எதுவும் எதிர்பார்க்க வேணாம், நாங்களும் வரல நீங்களும் வரல, கொஞ்சம் அப்படியே இருந்துக்கலாம், இது நல்லது. கனத்தோடு தேவ பயத்தோடு சொல்லி நம்ம சமாதானத்தை கையாளுறது சொல்கிறேன். ஒத்து போகலன்னா என்ன பண்ண முடியும்? நான் சொல்கிறது உறவின் வட்டாரத்தில் சொல்கிறேன். இது கடைசியில் பார்த்தா எல்லார்கிட்டையும் இதே பிரச்சனை வருது.